என்னைய பார்த்தாலும் பிடிக்காது, என் மூஞ்ச பார்த்தாலும் பிடிக்காது, என்னோடய பேச்சை கேட்டாலும் பிடிக்காது. ஆனால் நான் எப்படா நான் வீடியோ வந்துட்டு போடுவேன், அந்த வீடியோ பார்த்துட்டு அங்கிட்டு சிரிக்கலாம், இங்கிட்டு சிரிக்கலாம், அவள் முகரைய பாருன்னு சொல்லலாம், அவள் மூஞ்சியை பாருன்னு சொல்லலாம், ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அது அதுக்கு கூட வித்தியாசம் தெரியாமல் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி தெரியாமல் அதுக்கு ஒவ்வொரு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உடல் உறுப்புக்கு வந்துட்டு பலவிதமான பேர்களை வந்து வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா வந்து சொல்லிக்கிட்டு அப்படி கேலி பண்ண கிண்டல் பண்ண வந்துட்டு வெக்கமாக இல்லை? ஆ நான் தான் ஆகாது, நான் தான் பிடிக்காது, என்னை வந்துட்டு ஆகாதுன்னு வந்துட்டு ஆகிப்போச்சு. என்ன சொல்கிறது, என் மூஞ்ச பார்த்தாலே மூஞ்சிரு முகர மாதிரி இருக்குது. அது என்னென்னமோ சொல்லுவாங்க, அது எனக்கு சொல்ல தெரியலை வேறு. அப்படி இருக்கிற பட்சத்தில் எதுக்குங்க என்னோடய வீடியோ வந்துட்டு பார்க்குறீங்க? ஆ என்னை யார் இப்படி சொன்னாங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு மற்ற உறவுகள் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற உறவுகள் யாரும் வந்துட்டு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்களுக்காக மட்டுமே, என்னை சொன்னவங்களுக்காக மட்டுமே இந்த பதிவு.